அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மலர்ச்செல்வி. எனக்கு தற்போது 28 வயதாகிறது. நான் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே ஆட்டுக்குளம் உலகநாதபுரத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சமயமுத்து. எனக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளது. மூத்த மகளின் பெயர் கயல்விழி. அவளுக்கு 7 வயதாகிறது. இரண்டாவது மகளின் பெயர் கார்த்திகா. அவளுக்கு 5 வயதாகிறது. என் கணவனான சமயமுத்து தற்போது துபாயில் வேலை செய்து வருகிறார். என் கணவனுக்கு 2 குழந்தைகளையும் ரொம்ப பிடிக்கும். 2 குழந்தைகள் மீது அதிகமாக பாசமும் வைத்திருக்கிறார். தினமும் அவர் என் குழந்தைகளுடன் வீடியோ காலில் பேசுவதையும் வழக்கமாக வைத்திருந்தார். என்னுடன் பேசும்போதெல்லாம் என் குழந்தைகள் எதை கேட்டு ஆசைப்பட்டாலும் அதனை உடனடியாக வாங்கி கொடுத்துவிடு. நான் இங்கு துபாயில் கஷ்டப்படுவதே என் குழந்தைகளுக்காக தான். அவர்களின் ஆசை நிறைவேற்றினாலே எனக்கு போதும். நான் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு ஒரு பெரியதாகவே தெரியாது. அதனால் என் குழந்தைகளுடைய சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் என என்னிடம் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார். என்னுடைய கணவனும் பல வருடங்களாக துபாயில் இருந்ததால் நானும் என்னுடைய உடல் தேவைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் எனக்கு என்னுடைய உறவினரான பாஸ்கருடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு நான் என் உறவினரான பாஸ்கருடன் அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்தேன். அப்போதுதான் என்னுடைய இன்னொரு உறவினரான தர்மசுந்தரனுக்கும் என் மீது ஆசை இருப்பதையும் நான் அறிந்தேன். நானும் உடல் சுகத்துக்காக இயங்கியதால் அவருடனும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என முடிவு செய்து நான் என்னுடைய இன்னொரு உறவினரான தர்மசுந்தரத்துடனும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டேன். நான் தினமும் இருவருடனும் மாறி மாறி உல்லாசம் அனுபவித்து வந்தேன். என்னுடைய 2 குழந்தைகளையும் பள்ளிக்கு கொண்டு விட்டுவிட்டு வீட்டுக்கு வந்து என்னுடைய உறவினர்களுக்கு நான் ஃபோன் செய்வேன். அந்த சமயத்தில் யாரால் வீட்டுக்கு வர முடியுமோ அவருடன் நான் உல்லாசமாக அனுப்பேன். முதலில் நான் எப்போதுமே பாஸ்கருக்கு தான் நான் தொடர்பு கொள்வேன். காரணம், அவனுடன் உல்லாசமாக இருப்பதான் எனக்கு ரொம்ப பிடித்தும் இருந்தது. நான் பாஸ்கருக்கு ஃபோன் செய்து உல்லாசத்துக்கு அழைப்பேன். அவனால் வர முடியாத சூழ்நிலையில் இருக்கும் சமயத்தில்தான் நான் என்னுடைய இன்னொரு உறவினரான தர்மசுந்தரத்திற்கு ஃபோன் செய்து உல்லாசத்துக்கு அழைப்பேன். அவன் என்னுடைய வீட்டுக்கு உடனடியாக வருவான். நானும் அவனும் உல்லாசம் அனுபவிப்போம். சில நேரங்களில் பாஸ்கருடன் உல்லாசம் அனுபவித்துவிட்டு நான் என்னுடைய வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருப்பேன். அப்போது தர்மசுந்தரனும் எனக்கு ஃபோன் செய்து உல்லாசமாக இருக்க வரட்டுமா எனவும் கேட்பான். அந்த சமயத்தில் நானும் அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்காக அவனையும் நான் வீட்டுக்கு வரவழைத்து அவனுடனும் நான் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். இப்படி என் கணவன் துபாயில் இருக்கும் சமயத்தை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என் உறவினரான இருவருடனும் மாறி மாறி உல்லாசம் அனுபவித்து கொண்டு இருந்தேன். என் கணவன் துபாயிலிருந்து ஊருக்கு வந்துவிட்டால் அவருக்கு எங்கள் மீது எந்தவிதமான சந்தேகமும் வரக்கூடாது என்பதற்காக நாங்கள் அந்த சமயத்தில் உல்லாசமாக இருக்க மாட்டோம். என் கணவன் ஒரு மாதத்திலேயே மறுபடியும் துபாய்க்கு வேலைக்கு சென்று விடுவார். அதன் பிறகு நாங்கள் என்னுடைய உல்லாச வாழ்க்கையை மீண்டும் தொடருவோம். எங்களை யாருக்கும் எங்கள் மீது சந்தேகம் வரவில்லை. காரணம், பாஸ்கரனும் தர்மசுந்தரும் என்னுடைய உறவினர்கள் என்பதால் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஆரம்பத்தில் என் கணவன் துபாய்க்கு சென்ற பிறகு இவர்கள் இருவரும் தான் எனக்கு சிறு சிறு உதவிகளையும் செய்து வந்தார்கள். அந்த சமயத்தில் அவர்கள் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்றது அக்கம் பக்கத்தில் இருப்பவருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தவில்லை. அதுவே நாளடைவில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. அதனால் இப்போதும் அந்த உறவு தொடர்ந்து கொண்டே இருந்தது. யாருக்கும் சந்தேகமும் வரவில்லை. இப்படி நாங்கள் எங்களுடைய உல்லாச வாழ்க்கையை ரகசியமாக அனுபவித்துக் கொண்டிருந்தோம். எப்போதுமே என்னுடைய பிள்ளைகள் பள்ளிக்கு சென்ற பிறகுதான் நான் என் உறவினருடன் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். ஆனால் சம்பவத்தன்றோ என் மகளுக்கு பள்ளி விடுமுறை. அவளோ பள்ளிக்கு செல்லவில்லை. 5 வயதான கார்த்திகா தெருவில் விளையாடி கொண்டிருந்தார். தினமும் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டிருந்த நான் அன்றும் உல்லாசம் அனுபவிக்க வேண்டும் என ஆசைப்பட்டேன். அப்போது நான் என் உறவினரான பாஸ்கரனுக்கு ஃபோன் செய்து வீட்டுக்கு வர முடியுமா எனவும் கேட்டேன். அவனும் உடனடியாக வீட்டுக்கு வந்துவிட்டான். அப்போது நானும் அவனும் கட்டிலில் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென தெருவில் விளையாடி கொண்டிருந்த என் 5 வயது மகளான கார்த்திகா வீட்டுக்குள் வந்து பார்த்து விட்டாள். அப்போது நானும் பாஸ்கரனும் கட்டிலில் இருந்ததை பார்த்து விட்டாள். இதனை நாங்கள் பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தோம். அதன் பிறகு என் குழந்தையை அடித்து தெருவில் போய் விளையாடு என அவளை அனுப்பிவிட்டு மறுபடியும் நானும் பாஸ்கரனும் எங்களுடைய உல்லாசத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தோம். அதன் பிறகு பாஸ்கரன் வீட்டுக்கு செல்லும்போது அவனுடைய ஆடைகளை எல்லாம் மாட்டும்போது அவனுடைய சட்டை பையிலிருந்து மொபைல் ஃபோன் கீழே விழுந்தது. அப்போதுதான் எனக்கு ஒரு விஷயமே ஸ்ட்ரைக் ஆனது. அதாவது என் மகளான கார்த்திகா தினமும் என் கணவரிடம் வீடியோ காலில் பேசுவாள். அப்படி பேசுபவள் காலையில் இருந்து இரவு வரை என்ன நடந்தது என ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே இருப்பாள். பள்ளியில் நடந்தது, தெருவில் குழந்தைகளோடு விளையாடும் போது நடந்தது என அனைத்து விவரங்களையும் சொல்வாள். அப்படி அவள் சொல்லும்போது நானும் என் உறவினரான பாஸ்கரனும் இப்படி இருந்த விவகாரத்தையும் சொல்லிவிடுவாளோ என எனக்கு பயமும் ஏற்பட்டது. இதனால் தெருவில் விளையாடி கொண்டிருந்த என் மகளை மீண்டும் வீட்டுக்குள் அழைத்து அவளை மிரட்டி அதட்டி நடந்த விஷயத்தை என் கணவனிடம் சொல்லக்கூடாது என அவளை மிரட்டி அனுப்பினேன். இருந்தபோதிலும் எனக்குள் ஒரு அச்சம் இருந்தது. அடிக்கடி இவள் தினமும் ஃபோன் செய்வாள், என்றாவது ஒரு நாள் இவள் சொல்லிவிடுவாளோ சொல்லிவிடுவாளோ என தினமும் நான் நரக வேதனை அனுபவிக்க வேண்டும் என எண்ணினேன். அதனால் இதிலிருந்து நான் வெளிவர வேண்டுமென்றால் என்னுடைய குழந்தையை கொலை செய்வதுதான் இதற்கு ஒரே வழி என நான் முடிவு செய்தேன். அதன் பிறகு அன்று என்னுடன் உல்லாசமாக இருந்த பாஸ்கருக்கு ஃபோன் செய்து, என்னுடைய குழந்தை நம் விஷயத்தை பார்த்துவிட்டது, கண்டிப்பாக என்னுடைய கணவனிடம் இது சொல்லிவிடும், அதனால் நம்முடைய உறவு வெளியே தெரிந்துவிடும், அது நடக்கக்கூடாது என்றால் என்னுடைய குழந்தையை கொலை செய்வதுதான் ஒரே வழி என நான் என் உறவினரான பாஸ்கரிடம் தெரிவித்தேன். அவனும் யோசித்துவிட்டு இதுதான் சரியான வழி எனவும் கூறினான். அதன் பிறகு என் குழந்தையை எப்படி கொலை செய்வது என நான் அவனிடம் கேட்டேன். அப்போது சிந்தித்த அவன், ஊருக்கு புறமாக ஒரு பாலடைந்த கிணறு ஒன்று இருக்கிறது, நீ எப்படியாவது நைசாக உன் குழந்தையை அங்கு அழைத்து வந்து அந்த கிணற்றில் தள்ளிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நீ உன்னுடைய வீட்டுக்கு சென்றுவிடு, அதன் பிறகு உன் குழந்தையை காணவில்லை என தேடுவது போல நாடகமாடிவிடு என கூறினான். அதே போல அவன் சொன்னது போலவே நானும் தெருவில் விளையாடியிருந்த என் குழந்தையை அழைத்து கொண்டு கடைக்கு செல்வது போல கூட்டிச் சென்று ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்த அந்த பாலடைந்த கிணற்றில் என் குழந்தையை தள்ளி நான் கொலை செய்தேன். அதன் பிறகு என் குழந்தை இறந்துவிட்டது என்பதை நான் உறுதி செய்த பிறகு நான் எதுவும் நடக்காதது போல என்னுடைய வீட்டுக்கு வந்து அன்றாட என் வேலைகளையும் செய்து கொண்டிருந்தேன்.
அதன் பிறகு இரவு நேரத்தில் தெருவில் விளையாடி கொண்டிருந்த என் குழந்தையை காணவில்லையே என நான் கதறி அழுது நாடகம் ஆடினேன். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் உறவினர்களும் காணாமல் போன என் குழந்தையை வலை வீசி தேடினார்கள். ஆனால் எங்கு தேடியும் என் குழந்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதன் பிறகு உடனடியாக நாங்கள் காவல் நிலையம் சென்று என்னுடைய குழந்தையை காணவில்லை என நான் புகாரும் அளித்தேன். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து உடனடியாக காணாமல் போன குழந்தையை தேடவும் ஆரம்பித்தனர். அப்படி தேடும்போதுதான் ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு கிணற்றில் என் குழந்தை இருப்பதை போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். அதன் பிறகு இரவு நேரமாகிவிட்டதால் அந்த குழந்தையை வெளியே எடுக்க சிரமமாக இருந்தது. அதனால் விடியும் வரை காத்திருந்தோம். அதன் பிறகு விடிய காலையில் தீயணைப்பு படையினர் வந்து கிணற்றில் கிடந்த என்னுடைய குழந்தையை மேலே எடுத்து வந்து பிரேத பரிசோதனைக்காக அருகில் இருந்த மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையை துவங்கினார்கள். ஆரம்பத்தில் என் மீது சந்தேகம் கொண்ட போலீசார் என்னிடம் விசாரிக்கும் போது தான் எனக்கு எதுவுமே தெரியாது எனவும் நான் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்ததாகவும் குழந்தை தெருவில் விளையாடி கொண்டிருந்ததாகவும் கூறினேன். எப்படி என் குழந்தை அங்கு சென்றது என்று எனக்கு தெரியாது என நான் கதறி அழுது நாடகமாடினேன். போலீசார் முதலில் என்னுடைய நாடகத்தையும் நம்பிவிட்டனர். அதன் பிறகு போலீசார் பல கோணங்களிலும் விசாரணையை மேற்கொண்டனர். அதன் பிறகு எந்த விதமான குழுவும் போலீசாருக்கு கிடைக்காததால் என்னுடைய குழந்தை யாருடன் விளையாடியது என போலீசார் விசாரித்தனர். அப்போதுதான் என் குழந்தையுடைய விளையாடிய அந்த சிறுமியை பிடித்து போலீசார் விசாரித்தனர். அந்த சிறுமியிடம் என்னமா நடந்தது என போலீசார் சாக்லேட் கொடுத்து அன்பாக கேட்க அந்த சிறுமிதான் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டாள். ஆரம்பத்தில் நானும் கார்த்திகாவும் விளையாடி கொண்டிருந்தோம். அப்போது கார்த்திகா அவருடைய வீட்டுக்கு சென்று தண்ணீர் குடித்துவிட்டு வருவதாக சென்றாள். ஆனால் வரும்போதே அழுது கொண்டே வந்தாள். எதற்காக அழுகிறாய் என கேட்டதற்கு அம்மா அடித்து விட்டாள் என்று சொன்னார்கள். அதன் பிறகு நானும் கார்த்திகாவும் விளையாடி கொண்டிருந்தோம். அதன் பிறகு சிறிது நேரம் கழித்து கார்த்திகாவின் அம்மா மீண்டும் கார்த்திகாவை வீட்டுக்கு அழைத்து சென்று சிறிது நேரத்துக்கு பிறகு அவளை வெளியே விளையாட அனுப்பினார்கள். அப்போதும் கார்த்திகா அழுது கொண்டுதான் இருந்தாள். அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அவருடைய அம்மா வந்து கார்த்திகாவை தன்னுடன் கடைக்கு அழைத்து சென்றார் என அந்த சிறுமி கூறிவிட்டாள். இதை கேட்ட போலீசாரே அதிர்ச்சியடைந்தனர். அப்படியென்றால் கார்த்திகாவின் கொலைக்கும் அவருடைய தாயாருக்கும் ஏதோ சம்பந்தம் இருப்பது என்பது போலீசார் உறுதி செய்தனர். அதன் பிறகு போலீசார் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டனர். அப்போதுதான் நான் உண்மையை மறைக்க முடியாமல் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன். நான் என் கணவன் துபாயில் இருந்ததால் என்னுடைய உறவினரான பாஸ்கரன் மற்றும் தர்மசுந்தரத்துடன் நான் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டேன். அவருடன் நான் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்தேன். சம்பவத்தன்று பாஸ்கரனுடன் நான் உல்லாசமாக இருந்தபோது என் குழந்தை அதனை பார்த்துவிட்டது. என் குழந்தை தினமும் என் கணவனுடன் வீடியோ காலில் பேசும். அதனால் இந்த விவகாரத்தை என் கணவனிடம் சொல்லிவிட்டால் என்னுடைய தகாத உறவு வெளிச்சத்துக்கு வந்துவிடுமே என அஞ்சிய நான் இதை சொல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் என் குழந்தை உயிரோடு இருக்கக்கூடாது என நான் முடிவு செய்து என் காதலனுடன் சேர்ந்து என் உறவினருடன் சேர்ந்து திட்டமிட்டு பாழடைந்த கிணற்றில் என் குழந்தையை தள்ளி கொலை செய்தேன் என நான் வாக்குமூலமாக அளித்தேன். இதை கேட்ட போலீசாரே அதிர்ச்சி அடைந்தனர்.
தகாத உறவு வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக நான் என் குழந்தையை கொலை செய்த சம்பவமானது என் ஊர் முழுக்க தெரிந்து அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். என் குழந்தையை நான் கொன்றுவிட்டேன் என்ற தகவலை அறிந்த என் கணவன் கதறி துடித்து என் குழந்தையை பார்ப்பதற்காக வெளிநாட்டில் துபாயிலிருந்து ஊருக்கு கிளம்பி வந்து கொண்டிருந்தார். அதன் பிறகு போலீசார் என்னையும் பாஸ்கரனையும் கைது செய்தனர். அது மட்டுமல்ல, என்னுடன் தகாத உறவில் இருந்த இந்த கொலைக்கு சம்பந்தமே இல்லாத மற்றொரு உறவினரான தர்மசுந்தரத்தையும் சேர்த்தே போலீசார் கைது செய்தனர். அதன் பிறகு எங்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.